என் பேர் சந்தியா. எனக்கு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் தான். பட் ஆனால் எனக்கு இப்போ வலி பிரச்சனைன்னு சொன்னால் எவ்வளோன்னு சொல்லிட்டே போகலாம். அவ்வளோ வலி இருக்கும். கழுத்து வலி இருக்கு, கை வலிக்குது, கால் வலிக்குது, இது பண்ணுது அதை பண்ணுது. வீட்டில் என்ன வயசானவங்க இருப்பாங்க, ஆனால் அவங்கள மேலே நான் தான் சொல்லிக்கிட்டு இருப்பேன். ஸோ இந்த பிரச்சனை வந்துட்டு எந்த ஹாஸ்பிட்டல் போனாலும் மாத்திரை மாத்திரை வாங்கி சாப்பிடுவோம். அந்த ஒரு டூ மந்த்ஸ் த்ரீ மந்த்ஸ் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வர பிரச்சனை வந்துட்டு அதை விட அதிகமாக தான் வலிக்கும். ஸோ என்றைக்குமே க்யூர் ஆனதுன்னே இருந்ததில்லை. அப்போதான் எனக்கு எங்கள் ரிலேட்டிவ் மூலயமா oxyplus தெரிய வந்தது. சிபி சார் பற்றி சொன்னாங்க. ஸோ சரி ஓகே, மெடிசனே இல்லாமல் சொல்கிறாங்களே, அந்த ஒரு விஷயத்துக்காக நம்ம ஃபர்ஸ்ட் போயே தீரணும். ஏன்னா மெடிசன் போட்டு போட்டு நம்மளுக்கு உடம்பு அது ஒரு சைடு எஃபெக்ட்ஸ் கொடுத்தது தான் நிறையா இருக்கே தவிர்த்து சரியான பாடு இல்லை அப்படின்னு நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் நான் வந்தேன். ஆனால் ஃபர்ஸ்ட் சிட்டிங்லேயே எனக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுது. என்னோட பேக் பெயின் ஆகட்டும், இந்த neck pain ஆகட்டும், ரெண்டுமே நல்லா கண்ட்ரோல் ஆச்சு. இப்போ நம்மளுக்கு நார்மலாக ஒரு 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 சின்ன சின்ன பிரச்சனை கூட இந்த ஸ்பைன்னால தான் வருதுன்றதே நான் இங்கே வந்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த நம்மளுக்கு நார்மலாக நடக்கிற டெய்லி டெய்லி நம்ம வந்துட்டு இந்த கழுத்து வலிக்குதுமா, கை வலிக்குது, கால் வலிக்குதுன்னு சொல்லுவோம். ஆனா இது எல்லாத்துக்குமே ஒரே ஒரு Rootcause இருக்கு. அந்த ரூட் காஸை ட்ரீட் பண்ணாலே வந்துட்டு நம்மளுக்கு எல்லா பிரச்சனத்துல இருந்துமே விடிவு காலம் வந்துரும் அப்படின்றத நான் இங்க வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். அதே மாதிரி இப்ப நான் வந்துட்டு இப்ப எனக்கு இது third sitting third fourth sitting வந்திருக்கேன் நான். ஆனா எனக்கு ஃபுல்லாவே கம்ப்ளீட்டா கியூர் ஆன மாதிரி தான் இருக்கு. இந்த வலின்றதே எனக்கு இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல இல்லவே இல்லைன்னு தான் சொல்லணும். எந்த பெயினுமே இல்லை. ஸோ இது எனக்கு மட்டும் யூஸ் பண்ணா போதாதுல்ல. ஸோ நம்ம நம்மள மாதிரி நிறைய பேர் இருக்காங்க, அவங்க எல்லாருக்குமே இது ரீச் ஆகணும். இப்போ நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னா, எங்க ரிலேட்டிவ்ஸ் அந்த மாதிரி நெய்பர்ஸ் அவங்களுக்குலாம் வந்துட்டு ஆக்சி பிளஸ்னா எப்படி, அதாவது நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, நிறைய மாத்திரையே இல்லாமல் சரி பண்றாங்களே, நிறைய ஃபீஸ் ஆகும், நிறைய காசு ஆகும், நம்ம போகலாமா வேணாவா, நம்மளுக்கும் சரியாகுமா அப்படின்ற மாதிரி டவுட்ஸ்லாம் நிறைய பேருக்கு இருக்கு. ஸோ அதை வந்துட்டு பிரேக் பண்ணணும். ஏன்னா நான் என் எனக்கு என்னன்னா என் நான் ஒன்று வந்துட்டு பண்ணியிருக்கேன். ஸோ இதில் எனக்கு நிறைய க்யூர் ஆயிருக்கு, நல்லா ஆகியிருக்கு அப்படின்னா நான் வந்துட்டு நிறைய பேருக்கு அதை சஜஸ்ட் பண்ணியே ஆகணும். ஸோ இந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் தான் எனக்கு. ஸோ இப்போ நான் வந்துட்டு எங்கள் ரிலேட்டிவ்ஸ் எல்லார்கிட்டையும் நான் சொல்லிட்டு வரேன், oxyplus வாங்க, சிபி சார் வந்துட்டு ஆப்ரேஷன் லெவலுக்கு போகிறத கூட அவர் க்யூர் பண்ணிடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். So thank you Sibi sir எனக்கு.
ரொம்ப ரொம்ப thanks ma'am.
ஏன்னா இந்த மாதிரி ஆஹ் இவ்வளோ பிரச்சனை இருந்து நான் இப்போ இதெல்லாமே இல்லை. இப்போ சொல்ல போனா இந்த கம்ப்ளைண்ட்ஸ் எதுவுமே இப்போதைக்கு எனக்கு இல்லை.
சொல்லுங்க. ஆ சொல்லுங்க.
அதே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஓகேங்க. ஃபர்ஸ்ட் நீங்கள் ப்ரோக்ராம் சார் தான் thanks சொல்லணுங்க. ஸோ அவர் தான் கேர் பண்ணி இங்கே போனால் சரியாக பண்ண முடியும்னு சொல்லி அனுப்பிச்சாங்க.
ஆமா
கால் பண்ணி அவர் தான் அப்பாயின்மெண்ட் கூட சொல்லிட்டாங்க.
ஆமா எனக்கு ஃபர்ஸ்ட் அப்பாயின்மெண்ட் கேட்கும் போது த்ரீ மந்த்ஸ் முன்னாடியே புக் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க.
ஆ ஓகே ஓகே சரி ஓகே
அப்புறம் அவர்கிட்டே கேட்டேன் நான், சரி எனக்கு ரொம்ப பெயினா இருக்கே, இப்ப த்ரீ மந்த்ஸ்க்கு முன்னாடினா நான் அவ்வளோ நாள் பெயின் தாங்கணுமே அப்படின்னு கேட்டப்பதான் சரி நான் ஒன் வீக்ல வாங்கி தரேன்னு சொல்லி அவங்க வாங்கி தந்தாங்க.
சரி அதான் ஓகே, அதான் கரெக்டாக அந்த டைம் அப்பாயின்மெண்ட் கேன்சல் ஆனங்காட்டி நம்ம இது பண்ணிட்டோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த த்ரீ மந்த்ஸ் நீங்கள் அப்பாயின்மெண்ட் சொன்ன அதே த்ரீ மந்த்ஸ்க்குள்ளே மோஸ்ட் ஆஃப் the pain குறைஞ்சிருச்சு சொல்ல போனாங்க.
ஆமா.
ஸோ பாருங்கள், சேம் இதே ஃபாலோ பண்ணால் நெக்ஸ்ட் இந்த பெயின்மே திரும்பி வராதுங்க. ஸோ நெக்ஸ்ட் செஷன் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ மந்த்ஸ் கழிச்சு தான். ஏதாவது டிஸ்கம்ஃபர்ட்னா எனி எனி டைம் கால் பண்ணுங்கள், சரிங்களா?
Okay sir.
Okay, so பாருங்கள், எனி டைம் எனி டிஸ்கம்ஃபர்ட் ஒரு கால் பண்ணால் அவங்க ஆன்சர் பண்ணிடுவாங்க என்ன பண்ணுறதுன்னு.
Okay sir.
Thank you ma'am. Thank யூங்க.
Thank you sir. Thank you sir.
Thank you.